எனக்கெல்லாம் தேள் கொட்டிடுச்சு, தேள் கொட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும்பாங்க. தேள் கொட்டுச்சா ரொம்ப வலிக்கும் போல் இருக்கு, அப்ப ரொம்ப வலிக்கும் பயம் காட்டுவாங்க. ஒரு நாள் முதுகுலக நம்ம படுத்திருக்கிற படுக்கையில கடிச்சு முதுகுப்புறம் கொட்டி விட்டுருச்சு. என்னடா வலிக்குதுன்னு பார்த்தேன், அது தேள் செத்து கிடக்கு. அப்புறமா அந்த தேள் தான் கொட்டிடுச்சாடா, இவ்வளவுதான் வலியா?
ஆடு மாடு மேய்க்கும் போது காடுகளில் கிடைகளில் போய் படுப்போம். அப்போ தேள் கொட்டிடும். தேள் அப்படியே ஊந்து வந்து கடிச்சிடும். நீங்கள் என்னென்ன இயற்கையில் நீங்கள் பாருங்க, நானே அனுபவிச்சு சொல்கிறேன் பாருங்க. தேள் கொட்டிடுச்சு அப்படின்னீங்கன்னா வேற ஆரம்பிக்கும் விஷம். அதை நல்ல துணியோட கொட்டிடுச்சு ஆமாம் அப்படின்னு பார்த்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாமல் போய் தண்ணிக்குள்ள கையை விட்டுட்டீங்கன்னா அந்த விஷம் எங்கே இருந்தாலும் இறங்கி வந்து எங்கே கடிச்சதோ அங்கேயே நின்றுட்டு கொஞ்ச நேரம் வலிச்சுட்டு வலி நின்றும். இது வேற யாரும் அனுபவிச்சதில்லை, நானே அனுபவிச்சது. எங்கள் அப்பா வந்து அப்படி கடிச்சிருச்சுன்னா பதறி கத்திரக்கூடாதுப்பா, பதட்டத்தில் விறுவிறுன்னு ஏறிடும் பயத்தில். பயப்படாமல் தைரியம் வந்து தண்ணிக்குள்ளே கையை வச்சிரு இறங்கிருன்ட்டது. எல்லாமே இருக்கு. எழுதி வைக்கப்பட்ட மருத்துவ குறிப்புகள் கோடி கோடி. அதை எடுத்து கொண்டு போகத்தான் யாரும் இல்லை. ஒரு தலைமுறை விழிப்படைந்து வருது, இல்லைன்னா இந்த படம் வந்திருக்காது.